10 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா எடுத்தது 50 மாடலில் நான் ஸ்டார்ட் பண்ணல. ஒரு 4 மாடலில் ஸ்டார்ட் பண்ணது இப்போ 50 மாடலில் வந்து நிற்கிதுங்க. ஃபீடு கொடுப்போம். ஃபீடு கொடுத்ததுக்கப்புறம் டெய்லி 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிட்டு தான் மில்க் பண்ணுவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா sirumugai பக்கத்தில் ஒரு பால் பண்ணைக்கு வந்திருக்கோம். அதாவது மாட்டு பண்ணைக்கு. B12 milk ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் நம்ம பால் எப்படி தயார் பண்ணுறாங்கன்றதை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து மாட்டு பண்ணை அதை எப்படி பராமரிக்கிறாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வந்து இருக்கார். சார், உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சார்.
வணக்கங்க, என் பேர் ரஜி பிரசாந்துங்க. நான் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு இப்போ ஒரு 10 இயர்ஸாக இந்த டைரி ஃபார்ம் மெயின்டைன் பண்ணி ஒர்க் போயிட்டுருக்குங்க.
இப்போ இந்த மாட்டு பண்ணை எப்படி ஆரம்பிச்சிங்க, இது எப்படி, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக பிஇ முடிச்சுட்டு 1 இயரில் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணிட்டுருந்தேங்க.
ம் ம்
ஒர்க் பண்ணிட்டு அங்கே சேலரி பார்த்தீங்கன்னா ஒரு 8,000 அந்த மாதிரி தான் எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அப்போவே ஒரு 2 மாடு அப்பா வச்சுருந்தார். அதை நான் தான் மெயின்டைன் பண்ணேன்.
ம்
பண்ணும்போது ஒரு 3,000 4,000 பக்கம் வந்துச்சு. ஒரு 2 மாடு 3 மாடு வைக்கும்போது ஒரு 3,000 4,000 கிடச்சிது.
ம்
உடனே நான் பார்த்தேன், சரி ஏன் நம்ம போய் 8,000 சேலரிக்கு இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி நம்ம ஓன் பிஸ்னஸாகவே போய்க்கலாமே அப்படின்ட்டு தான் நான் இந்த ஃபீல்டில் ஸ்டார்ட் பண்ணது.
ம்
சின்ன வயசுலேருந்து எனக்கு கொஞ்சம் மாடு விவசாயம் நல்லா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஆர்வமும் இருந்ததுனால சரி இது எப்படியா பண்ணணும் பிஸ்னஸ் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணதாங்க இந்த டைரி ஃபார்ம். ஆக்சுவலாக எனக்கு வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி கூட கிடச்சிது. நான் எதுக்குமே போகல.
ம்
எனக்கு ஓன் இதில் இருக்கணும், ஓன் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்க. அதுவும் முக்கியமாக டைரியில் எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட். அதனால தான் இந்த அளவுக்கு நான் இதில் ஹார்ட் ஒர்க் பண்ணி சக்ஸஸ் பண்ணிகிட்ருக்கேங்க.
எத்தனை வருஷம் ஆச்சுங்க இது ஆரம்பித்து?
2015 ஸ்டார்ட் பண்ணதுங்க. நான் 14 ஜாப்பில் ஜாயின் பண்ணி 15 ரிசைன் பண்ணிட்டு 15 டைரி ஃபார்ம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணாங்க.
இப்போ 10 இயர்ஸ் ஆயிடுச்சு.
இப்போ 10 இயர்ஸ் ஆச்சுங்க கரெக்டாக.
ம் ம். இப்போ அந்த ஷெட்டெல்லாம் ப்ரீ பிளான்டு பண்ணி போட்டிருந்தாங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிங்களா?
நான் இந்த ஷெட்டெல்லாம் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 10-20 ஃபார்ம் பக்கம் போய் நேரடியாக விசிட் பண்ணேங்க.
ம்
ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு விஷயம் கற்றுக்கிட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஜாப் ரிசைன் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கவ் தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்
அப்புறம் 8 கவ், அப்படியே 12, அப்புறம் ஒரு 20 கவும்போது இந்த அளவுக்கு ஷெட்டு நான் போட்டேன். போட்டதுக்கப்புறம் அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் 30 கவுக்கு 35 கவுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி இது பண்ணி இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேங்க. 10 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா எடுத்தது 50 மாடலில் நான் ஸ்டார்ட் பண்ணல. ஒரு 4 மாடலில் ஸ்டார்ட் பண்ணது இப்போ 50 மாடலில் வந்து நிற்கிதுங்க.
ம்.
இது பராமரிப்புலாம் எப்படி பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
பராமரிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி ஒரு மார்னிங் 4 ஹவர்ஸ், ஈவினிங் ஒரு 4 ஹவர்ஸ் தான் இந்த ஒர்க்குங்க. டெய்லி மார்னிங் ஒரு 3 o'clock எந்திரிப்பாங்க. ஃபஸ்ட்டு வாட்டரெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அப்புறம் ஃபீடு கொடுப்பாங்க. ஃபீடு கொடுத்துட்டு சாணியெல்லாம் எடுத்துகிட்டு திரும்பி கவ்வை வாஷ் பண்ணிட்டு மில்க் பண்ணுவோம். மில்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மக்காசோளத்தட்டு ஃபீடு கொடுப்போங்க. அதுக்கப்புறம் திரும்பியும் அதுக்கு ரெஸ்ட் கொடுத்துருவாங்க. மார்னிங் ஒரு 4 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுவோம், ஈவினிங் ஒரு 4 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க. அவ்வளோதான். இதில்
அதாவது 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண ஒர்க்கு வந்து 7 மணிக்கு முடிஞ்சிடும்.
ஒரு 7 மணிக்கு வேலை முடிஞ்சிருங்க. ஆமாங்க, 7 மணிலேருந்து மதியம் 2 மணி வரைக்கும் கவு ரெஸ்ட்டில் தான் இருக்குங்க.
ஆ ஆ சரி. 7 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், 2 மணி வரைக்கும்.
2 மணி வரைக்கும் ரெஸ்ட்டில் தான் இருக்கும். ஆமாங்க.
2 மணிக்கு மேலே வந்து திரும்ப அதே
திரும்பி அது 2 மணிலேருந்து ஒரு 7 மணி வரைக்கும் இந்த ஒர்க்கு தான் கண்டினியூ பண்ணுவாங்க. சேம் இதே ப்ராசஸ் தான் போயிட்டுருக்குங்க.
ம் ம் ம்
ஃபஸ்ட்டு எல்லாமே வாட்டரை இதில் இருக்கும் டேங்க்கில், அதை ரிமூவ் பண்ணிட்டு ஃபீடு கொடுப்போம்.
ம்
ஃபீடு கொடுத்ததுக்கப்புறம் வாஷ் பண்ணுவோங்க. கவ்வை வாஷ் பண்ணிட்டு மில்க் பண்ணுவோம். டெய்லி 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிட்டு தான் மில்க் பண்ணுவோம். ஏன்னா ஓன் ப்ராடக்ட் நாங்கள் பண்ணுறோம்.
ம்.
ஸோ வந்து க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோங்க.
இப்போ ஃபீடு கொடுக்குறீங்கள்ல, இப்போ இது எப்படி, என்ன மாதிரியான ஃபீடு கொடுக்குறீங்க?
ஆமாங்க, நாங்கள் மற்றவங்க மாதிரி தண்ணியிலலாம் கலக்கியெல்லாம் கொடுக்குறது இல்லைங்க.
ம்
அப்படியே ட்ரை ஃபீடாக கொடுத்துட்றோம். கோதுமை வேஸ்ட்டும் பெல்லட் ஃபீடும் மிக்ஸ் பண்ணி சமையல் சோடா கொஞ்சம் ஜீரண கோளாறுக்கு வராமல் இருக்கிறதுக்காக சேர்த்து மாடுகளுக்கு கொடுத்துட்ருக்கோங்க. டெய்லி ஒரு மார்னிங் ஒரு 5 kg, evening ஒரு 5 kg கொடுக்குறோங்க
ஒவ்வொரு மாட்டுக்கும்.
ஒரு ஒரு மாட்டுக்குங்க. அதாவது உலர் தீவனம் மட்டும் ஒரு 10 கிலோ கொடுக்குறோம் ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு.
இது ட்ரை ஃபீடு.
ஆமாங்க.
ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை புல் ஃபுல் இந்த கறவை பசுக்களுக்கு வந்து ஃபுல்லாக ப்ரோட்டீன் ஃபீடாக நல்லா கருது பேபிகான் இருக்க மாதிரி பச்சை புல் தான் கொடுப்போங்க.
ம்
காலையில் ஒரு 15 கிலோ, ஈவினிங் ஒரு 15 கிலோ கொடுப்போங்க. அது போக ஏதாவது வாண்டட் இருந்தால், ரொம்ப ஏதாவது கழிகிற மாதிரி இருந்தால் வரத்தீவனம் கொடுப்போங்க. வைக்கோல் கொடுப்போம், தட்டு கொடுப்போங்க. மற்றபடி இங்கே இருக்க செட்டில் இருக்கிற கவு பூராமே மில்கிங் கவுங்க. இதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ட்ரை ப்ரீடில் கொஞ்சம் ரெஸ்ட் டைமில் வந்து வெளியே மேய்ச்சல் முறையில் வளர்த்துவோம். ஒரு 2 months 3 months வெளியே இருக்குங்க.
ம்.
அப்புறம் குட்டி போடுறதெல்லாம் ஒரு ஸ்டேஜில் ஒரு இடத்துல வச்சுருக்கோங்க. இதுதான் எங்கள் முறைங்க.
இப்போ எத்தனை மாடு நம்மக்கிட்ட இருக்கு?
ஒரு 50 மாடு இருக்குங்க.
50 மாடு.
இப்போ இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா 35 மாடு மில்கிங் கவுவில் இருக்குது.
இப்போ ம்.
ஒரு 7 மாடு வெளியே பால் வற்றி வெளியே மேய்ஞ்சிட்ருக்கு. ஒரு 7 மாடு கன்று போகிற ஸ்டேஜில் இருக்குங்க.
அதாவது பால் வந்துச்சுன்னா மேய்ச்சல் கூட்டுருவீங்க.
ஆமாங்க. 7 மாதம் போது நாங்கள் ஒரு 3 மாதம் 2 மாதம் ரெஸ்ட் கொடுப்போங்க மாட்டுக்கு. ஒரு லாக்டேஷனுக்கு ஒரு 3 months rest இருக்குங்க.
ம்
அது அந்த 3 months வெளியே மேயருக்கு போயிருங்க.
ம். மில்கிங் கவுக்கு மேய்ச்சல் கிடையாது இல்லைங்களா?
மேய்ச்சல் இல்லைங்க.
இல்லை.
இங்கே ஒரே தீவனம் தாங்க. அதுக்கு நல்லா ப்ரோட்டீன் ஃபீட் கொடுத்து ஆரோக்கியமாக இங்கேயே வச்சுருக்கோங்க.
இங்கே இப்போ தீவனம் வந்து நீங்களே ரெடி பண்ணுறீங்களா இல்லை கம்பெனி ஃபீடு அந்த மாதிரி?
இல்லைங்க, கம்பெனி ஃபீடு தான் வாங்கிக்கிறோம்.
ம்
உலர் தீவனம் பார்த்தீங்கன்னா பச்சை புல் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட சூப்பர் நேப்பியர் இருக்குங்க, வைக்கோல் தட்டெல்லாம் இருக்குங்க.
ம்
மக்காசோளத்தட்டு டெய்லி வாங்கிக்கிறோங்க. சொன்னோன்னா டெய்லி 365 டேஸ் எங்களுக்கு இந்த கறவை பசுகளுக்கு மக்காசோளத்தட்டு மட்டும் தான் கொடுப்போங்க.
ம். இப்போ நம்மளே தீவனம் இங்கேயே போட்டிருக்கோம், பசு தீவனம் இங்கேயே போட்டிருக்கோம்.
அது சூப்பர் நேப்பியருங்க. ப்ரெக்னென்ட் கவுக்கு யூஸ் பண்ணிக்கிறோங்க.
ஆ.
அது வந்து இந்த கவுக்கு யூஸ் பண்ணுறதுங்க.
ம்
சப்போஸ் என்றைக்கா மக்காசோளத்தட்டு கிடைக்காட்டி இந்த ஃபீடை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக வச்சுருக்கோங்க.
ம். இந்த கவு வெரைட்டிஸ் பற்றி சொல்லுங்களேன். இது என்னென்ன?
எங்கிட்ட மேக்ஸிமம் எல்லாமே ஹெச்எஃப் தான் இருக்குங்க.
அச்சா.
ஒரே ஒரு ஜெர்சி தான் இருக்குது.
ம்
ஹெச்எஃப்னாலே ஹெச்எஃப் கிராஸுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 90% வரும், 80%, 70% அந்த மாதிரி கவு வெரைட்டிஸ் தான் எங்கிட்ட இருக்குங்க.
ம் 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 ம். ஒரு மில்கிங்கில் வந்து எவ்வளோ ஒரு நாளைக்கு பால் கறக்கும்?
இதில் ஒரு 20 to 25 litres பக்கம் இருக்குங்க.
ம்
20 எபோவ் 18 தான் எங்கிட்ட இருக்குது. எபோவ் பிலோ 18 எந்த கவும் எங்கிட்ட இல்லைங்க.
ம்
எல்லாமே 18, நல்லா ப்ரீடாக, நல்லா ரொம்ப ஹை ப்ரீடும் இல்லை, லோவாக இல்லை, மீடியமாக. அப்போ தான் எங்களுக்கு வந்து மெடிக்கல் இஷ்யூஸ் எதுவும் வர்றது இல்லைங்க.
ம் ம்
கொஞ்சம் கிராஸ் ப்ரீடாக இருக்கும்போது வந்து நல்லா மெயின்டெனன்ஸுக்கு ஃப்ரீயாக இருக்குது, எந்த இஷ்யூஸும் வர்றதில்லை. நாங்கள் மேக்ஸிமம் ஆர்டிஃபிஷியல் செமினேஷன் கூட புல் யூஸ் பண்ணிருக்கோம்.
ம்.
அதனால் அது கூட டாக்டர்ஸை கொஞ்சம் வராத அளவுக்கு மெயின்டைன் பண்ணுற ஃபார்மு.
புல்லு யூஸ் பண்ணுறீங்களா? நம்மகிட்ட புல்லு இருக்கா?
புல் இருக்குங்க. ஒரு புல் இருக்குங்க.
எல்லா மாடுக்குமே அது சேம்.
ஆமாங்க. 40 கவு தானுங்க.
ம் ம் ம்.
40 35 கவு தான் இங்கே இருக்கும். 35K monthly ஒரு 4, 5 to 6 கவு தான் ப்ரீடிங்க்கு வரும்.
ஆமாம் ஆமாம். ம்.
யூஸ் பண்ணிக்கோங்க, புல் யூஸ் பண்ணிக்கிறோங்க. இப்போ ஃபஸ்ட்டு பண்ணிகிட்டு இருந்தோங்க.
இன்செமினேஷன் பண்ணுறதில்ல.
இப்போ நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது.
ஆ.
சரி, இப்போ நேச்சுரலாகவே ப்ரீட் பண்ணி பார்க்கலாம், ஓன் ப்ரீடு வேணும் அங்கிறதுக்காக நாங்கள் புல்லும் நல்லா இருக்கணும், கவும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ஓன் புல் யூஸ் பண்ணி தான் இப்போ ப்ரீட் பண்ணிகிட்ருக்கோங்க.
ம். இப்போ கன்று போட்டுச்சுன்னா எவ்வளோ நாள் பால் கொடுப்பாங்க?
3 மாதம் வரைக்கும் நல்லா பால் கொடுப்போங்க.
ம்
நல்லா ப்ரீடாக இருந்துச்சு, நல்லா எல்லாம் சொல்லி சுத்தம் எல்லாமே ப்ரீடு ஓகேவாக இருந்தால் கண்ணுக்கு ஒரு 3 மாதம் வரைக்கும் டெய்லி 6 6 லிட்டர்ஸ் கொடுப்பாங்க.
ம்.
6 லிட்டர் வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுப்பாங்க. நல்லா ஒரு 3 மாதம் போது ஓரளவுக்கு நல்லா தயாராகிரும். தயார் பண்ணதும் அதை வெளியே மேய்ச்சல் கொடுத்துருவாங்க. அதையும் இந்த மாதிரி ஷெட்டில் கட்டி மேய்க்க மாட்டோங்க.
அடிக்கிறதில்ல.
வெளியே மேய்ச்சல் முறையில் தான் கண்ணுக்குட்டியை வளர்த்துறோங்க.
இப்போ கன்று போட்டதுக்கப்புறம் சேல் பண்ணிடுவீங்களா இல்லை நம்ம ஃபார்முக்கே?
காலக்கண்ணாக இருந்தால் சேல் பண்ணிடுவாங்க. நல்ல ப்ரீடு நல்ல வர்க்கத்தில் வந்த கண்ணுன்னா நாங்களே வச்சுக்குவோங்க.
இப்போ நோய் ஏதாவது, நோய் தாக்கம் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அதை எப்படி?
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபுட் அண்ட் மவுத் டிசீஸ், அம்ம நோவு தான் மெயின் டிசீஸுங்க, பெரிய டிசீஸு.
ம் ம்
இந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கிறனால எந்த பிரச்சனையும் எனக்கு அந்த மாதிரி வந்தது இல்லைங்க இந்த 10 இயர்ஸில்.
ம்
அது அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம். ஃப்ளோர்லாம் நீட்டாக ஒரு monthly once bleaching powder use பண்ணி வாஷ் பண்ணிடுறோம். ஏதாவது டிசீஸ் வந்தால் வேக்சின் போட்டுருவோம். பிஃபோர் இப்போது foot and mouth disease vaccine இருக்குது, அம்மைக்கான வேக்சின் இருக்குது. அதெல்லாம் முதல்ல பிளான் பண்ணிக்கோங்க.
ம். இப்போ நம்ம
மற்றவங்க மாதிரி நமக்கு உண்ணி பிரச்சனையெல்லாம் இருக்காதுங்க. நிறைய உண்ணி பிரச்சனையெல்லாம் வெளியே இருக்கும்.
ம்.
நாங்கள் டெய்லி இந்த மாதிரி வாஷ் பண்ணுறதுனால நீட்டாக மெயின்டைன் பண்ணுறதுனால அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
ம்.
ஃபேன் இருக்கிறதுனால ஈ கொசு கடிச்சாதான் உங்களுக்கு ஃபீவரெல்லாம் டெம்பரேச்சர் ஜாஸ்தி இருக்குங்க.
ம்.
ஃபேன் பார்த்தீங்கன்னா நல்லா ஓடிட்டே இருக்கிறனால எங்களுக்கு அந்த மாதிரி ஈ கொசு தொல்லை இல்லாதனால நீட்டாக இருக்குங்க, எந்த ப்ராப்ளம் இல்லை.
ரெண்டாவது ஹீட்டு.
ஆமாம், ஹீட்டும் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் ரைஸ் ஆகாமல் இருக்க கீத்து கொட்டாய் யூஸ் பண்ணியிருக்கோங்க. நாங்கள் கீத்து கொட்டாய் போட்டு அதுக்கு மேலே ஷீட் போட்டிருக்கோங்க.
ம். ம்.
இந்த கீத்து பார்த்தீங்கன்னாலே 10 வருஷம் ஆச்சுங்க இப்போ போட்டு.
தகரம் சீட்டு. ம். ம்.
பட்டு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நீட்டாக மெயின்டைன் ஆகிட்டுருக்கு.
அப்படியே இருக்கு மெயின்டைன் ஆகுது.
இந்த கீத்து கொட்டாயிலேயே பார்த்தீங்கன்னா இந்த சிலந்தி வலை இருக்குங்க.
ஆமாங்க.
அது எதுக்கு நாங்கள் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கோன்னா, அந்த சிலந்தி வலையில் போய் இந்த வண்டு இதெல்லாம் போய் பூச்சி கூடு கட்டாமல் இருக்கிறதுக்கு அதோட ஸ்பைடர் வெப்பு மாதிரி யூஸ் ஆகிட்டு இருக்குங்க.
பூச்சிகள். ம். ரெண்டாவது ஃப்ளைஸு அந்த அதெல்லாமே மாட்டிக்கும்.
ஆமாங்க, எதுவுமே பூச்சி போய் இருக்காது. அங்கே போய் ஸ்டே பண்ணிருச்சுன்னா எலி அந்த மாதிரி எதுவுமே தங்காதுங்க.
ஆ. ஆ.
தங்குச்சுன்னா வந்து மாடுகளை டிஸ்டர்ப் பண்ணுங்க, பூச்சி வந்து கடிச்சிடும்.
ம்.
அதனால தான் அந்த ஸ்பைடர் வெப்பை நாங்கள் அப்படியே க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கோங்க.
விவசாயத்துலேயுமே கூட அந்த டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஆ.
அங்கே யூஸ் பண்ணுறாங்களான்னு தெரியல, நான் யூஸ் பண்ணுறேங்க. எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
பரவாயில்ல. சரி. இது இப்போ வேஸ்டேஜ்லாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ சாணம், கோமியம் இதெல்லாம் வந்து அதெல்லாம்
ஆமாங்க ஆமாங்க. சாணம் இதெல்லாம் என்ன பண்ணுறோன்னாங்க, இப்போ கொண்டு போய் அந்த இடத்துல போட்டுங்க. இவ்வளோ நாள் நாங்கள் பண்ணல, அப்படி டேரெக்டாக சேல் பண்ணிட்டு இருந்தோம்.
ம். ம்.
இப்போ வந்து ஒரு 15 சிக்ஸ் வாங்கி விட்டுறலான்னு 50 சிக்ஸ் வாங்கி விட்டு சுற்றி ஃபென்சிங் பண்ணி அந்த சாணத்தில் விட்டுட்டா சிக்ஸ் ஒரு பக்கம் கோழி நல்லா பெருகிக்குங்க.
ம். ம்.
குயிக்காகவும் நாங்கள் இதை சேல் பண்ணிடலாம் எருவை. இல்லைன்னா அது குழியில் போட்டால் என்ன ஆகுதுன்னா ரொம்ப ட்ரை ஈரமாக இருக்குங்க. பச்சை சாணி யாரும் கொஞ்சம் வாங்குறதில்ல.
ம்.
ஸோ நாங்கள் வெளியே போட்டு அதை சுற்றி ஃபென்ஸ் பண்ணி சிக்ஸ் விட்டுறலானுங்க. சிக்ஸ் விட்டால் அது நல்லா டெய்லி இது பண்ணி பறித்து பறித்து சிக்ஸுக்கும் நல்லா ப்ரோட்டீன் புழு அந்த எருவில் கிடைக்குங்க.
ம். கிடைக்கும். ம்.
எருவும் எங்களுக்கு காசாயிரும், சிக்ஸும் காசாயிரும்.
ம்.
அதுக்கு தான் இப்போ நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் போயிட்டுருக்குங்க.
போயிட்டுருக்கு. சரிங்க. இப்போ
யூரின்வும் இந்த வேஸ்ட் வாட்டர் கழுவுறது எல்லாமே ஒரு டேங்க்கில் கலெக்ட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க.
ம்.
அதை கலெக்ட் பண்ணி டேங்கர் மூலிமா தோப்புகளுக்கு சேல் பண்ணுறாங்க. தென்னை மரத்துக்கும் பாக்கு மரத்துக்கெல்லாம் சேல் பண்ணுற மாதிரி ஐடியா பிளான் பண்ணிகிட்ருக்கோங்க.
ம். விவசாயம் எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா சார்?
விவசாயம் பண்ணுறோங்க, அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம் அளவாக.
ம்.
அது போக மிச்சத்தை சேல் பண்ணிடுறோங்க.
ம். நம்ம இது இல்லாமல் என்ன போட்டிருக்கோம் விவசாயத்தில்?
விவசாயத்தில் வாழை போட்டிருக்கோங்க.
ம்.
ஒரு 5 வெரைட்டி வாழை போட்டிருக்கோங்க. செவ்வாழை, குண்டால் நேந்திரம், தேனி நேந்திரம், கதலி, பூவன், 5 வெரைட்டி வாழை போட்டிருக்காங்க.
ம். பால் கறக்கிறதுக்கெலாம் நம்ம மிஷின் வச்சு தான் கறக்கிறோம் இல்லைங்களா?
மிஷின் தாங்க. 3 can செட் இருக்குங்க.
இது வந்து
அதை வச்சு 35 மாடு கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவரில் பால் கறந்துருவாங்க.
1 ஹவரில் 35 மாடு கறந்துடலாம்.
ஒர்க் முடிஞ்சிருங்க. 35 மாடு கறந்துடலாங்க. ஒரு மாட்டுக்கு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் தான் ஆகுங்க ஒரு மாட்டுக்கு.
ஓ.
ஒரு ஆள் இருந்தால் போதும் இல்லைங்களா?
ஒரு ஆள் இது ஒரு ஃபேமிலி வச்சுருக்காங்க.
ஒரு ஆள்.
இந்த 35 மாடை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஃபேமிலி வச்சுருக்காங்க.
இது எப்படிங்க சார் இப்போ பால் கறந்ததுக்கப்புறம் என்ன நம்மக்கிட்ட இதை வந்து நம்மளே ப்ராசஸ் பண்ணுறோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போது நாங்கள் own product B12 milk pack பண்ணுறதுனால சுத்த ஆரோக்கியமாக நல்லா மணமாக பால் வேணும் எங்களுக்கு. ஸோ வந்து அதுக்காக தான் நாங்கள் ஃபீடு வந்து நல்லா மக்காசோளம் பேபிக்கானாக போடுறோங்க. அப்போ மக்காசோளம் வந்து நல்லா ஸ்வீட்டுங்க, நல்லா இது ப்ரோட்டீன் ஜாஸ்தி இருக்கும், அது மணமாகவும் இருக்குங்க. பால் ஃபேட் எஸ்என்எஃப் நல்லாயிருக்கும் மக்காசோளம் ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்ணுறதுனால. ஸோ டெய்லி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கறந்துங்க டேரெக்டாக கம்பெனிக்கு கொண்டு போய் உடனே பேஸ்டரைஸ் பண்ணி ஹோமோஜினைஸ் பண்ணி பேக் பண்ணிடுறோங்க.
அது கம்பெனி நம்மளே வச்சுருக்கோம் இல்லைங்களா?
ஓன் பேக்கிங் அண்ணா எல்லாமே பார்த்துக்குவாருங்க.
ம் ம்
இந்த செக்டர் பூரா நான் பார்த்துக்குவேன். அண்ணா வந்து ஃபுல்லாக கம்பெனி பூரா அண்ணா இதுங்க. நான் இங்கே எல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணி அண்ணா கிட்ட கொடுத்துருவோம். அண்ணா வந்து பேக் பண்ணி அவர் டெலிவரி அவரோட இது எல்லாமே அவரோட சம் லேபர்ஸ் வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காருங்க.
அவர் ஒரு 6 இப்போ தண்ணி வசதியெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு.
எங்களுக்கு பவானி ஆற்று தண்ணி இருக்குங்க, கிணத்து தண்ணி இருக்குது, போர் தண்ணி இருக்குங்க. முக்கியமாக இந்த மாதிரி ஃபார்ம் இது பண்ணுறதுக்கு நல்லா தண்ணி வசதி தேவைங்க. தண்ணி வடிகிறதுக்கான நல்ல ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கணுங்க. இல்லைன்னா இந்த அளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியாது.
இப்போ பால் மாடு வளர்க்குறதுல வந்து நல்லா லாபகரமான தொழிலாக இதை பற்றி உங்களோட கருத்து எப்படிங்க?
கண்டிப்பாங்க எல்லா தொழிலும் லாபகரம் தாங்க. அதில் உங்கள் எஃபெக்ட் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். சரிங்களா? சும்மா நம்ம பணத்தை வச்சுருக்கோம், 10 மாடு வாங்கி விடலாம், 4 ஆளை சேர்த்துலாங்கிறதெல்லாம் முடியாதுங்க. ஓன் இந்த பண்ணையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கவ் வரைக்கும் ஃபுல்லாக நானே தான் ஒர்க் பண்ணுவேன். அப்போது அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணாங்காட்டி தான் ஒரு கவ் உள்ள வாட்ச் பண்ணாலே இந்த கவுக்கு இது ப்ராப்ளம்மு ஏதோ இருக்குது, சம்திங் மேவ் சாப்பிடல, மடிவீக்க வரும், அஜீரண கோளாறு பிரச்சனை இருக்கும், ஃபீவர் இருக்கும். அந்த கவ்வை பார்த்தாலே ஸ்கேன் பண்ணிடுவோம், ஓ இந்த ட்ரபிள் தான் அப்படின்னு. உடனே ஃபஸ்ட் எய்ட் நாங்களே பண்ணுவோம். நெக்ஸ்ட் டாக்டர் ஸ்டெப்பை கூப்பிட்டு இது பண்ணிடுவாங்க. அதுக்கு தகுந்த மெடிசின்ஸ் எல்லாம் கொடுத்துருவோம். அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்க. தெரியாமலாம் நம்ம வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணி இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த முடியாதுங்க.
கொண்டு வர முடியாது. வெட்டினரி டாக்டர் வருவாங்களா இங்கே?
கால் பண்ணால் கண்டிப்பாக சொன்ன உடனே வருவாங்க. நிறைய டாக்டர்ஸ் இங்கே லோக்கலில் இருக்காங்க. அந்தந்த குறிப்பிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு குறிப்பிட்ட டாக்டர்ஸ் இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு பண்ணிடுறோங்க.
இப்போ மெடிசன்லாம் எப்படி நீங்களே கொடுத்துறீங்களா?
இல்லை நானே கொடுப்பேங்க. டாக்டர் இன்ஜெக்ஷன்ஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் நைட்டு நெக்ஸ்ட் மார்னிங் இவ்வளோ மெடிசன்ஸ் கொடுங்கன்னு சொல்லுவாங்க, நான் கொடுத்துருவேங்க. அந்த மாதிரி
இயற்கையாக அந்த மெடிசன் கொடுக்குறாங்கல்ல, அந்த
இயற்கையாக மெடிசன்ஸ் யூஸ் பண்ணுறவங்க இல்லைன்னுலாம் சொல்ல.
ம்
மடிவிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய், சாக் பீஸ் தூள், எலுமிச்சம்பழம் போட்டு நல்லா சூடு வர தேய்ச்சி விட்ருவாங்க. அது ஒரு விதமான மெடிசன் தாங்க.
ம்
இங்கிலீஷ் மெடிசன்லேயும் இருக்குங்க. ரெண்டுமே நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதோட இதை பொறுத்துங்க. லைட்டாலாம் இருந்தால் நேச்சுரலாக போயிடுவோம். கொஞ்சம் ஹெவியாக வந்தால் இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணி தான் ஆகும். யூஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லலைங்க.
ம் சரிங்க சார், நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
ஓகேங்க, நன்றிங்க.
Thank you.
Thank you.
Hi friends, இன்றைக்கி வந்து B12 மில்கோட கவ் ஃபார்மை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.